ரொம்ப நாளாவே கல்யாணம் செஞ்சுக்காம தனிமையில வாழ்ந்துட்டு வந்த பிரேம்ஜி ரீசெண்டா இந்து என்ற பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களோட திருமணத்துக்கு பிரபலங்கள் பலரும் தங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. திருமண போட்டோக்களும் அந்த சமயம் இணையத்துல வைரலான நிலையில கல்யாணத்துக்கு அப்புறம் பிரேம்ஜி மனைவி கூட இருக்கக்கூடிய போட்டோவும் இணையத்துல ட்ரெண்ட் ஆகுச்சு. முக்கியமா பிரேம்ஜி தன்னோட ஆசை மனைவிக்காக சமையல் செஞ்ச வீடியோவும் இணையத்துல வைரல் ஆகுச்சு. இந்த வீடியோவை பார்த்த பலரும் எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிறது தான் இப்போ பிரேம்ஜியோட மைண்ட் வாய்ஸா இருக்கும்னு வேடிக்கையா கமெண்ட் செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ இவரோட மாமியார் ஒரு பேட்டியில பிரேம்ஜி பத்தி சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல எங்க குடும்பம் கூட்டு குடும்பம், சேலம் தான் எங்களோட சொந்த ஊரு. எங்க வீட்டுல செய்யக்கூடிய சமையல் ருசியா இருக்கு, அதுல போடக்கூடிய மசாலா தான் காரணம்னு என்னோட மாமியார் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால சமையலுக்கு மிளகாத்தூள் மசாலா எல்லாம் கடையில வாங்காம நாங்களே தயாரிச்சுடுவோம். இதனால எங்க வீட்டுல வைக்கக்கூடிய குழம்பு ரொம்ப ருசியா இருக்கும். இந்த விஷயத்த என்னோட மகள் இந்து என்னோட மருமகன் கிட்ட சொல்ல உடனே அவரு அப்போ அதையே பிசினஸா செய்யலாம்னு சொன்னாரு. எங்களுக்கு ரொம்ப ஊக்கம் கூட கொடுத்தாரு. அதனால தான் அவரோட பெயரை சேர்த்து பிரேம்ஜி மாமியார் மசாலான்னு வச்சோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்துல பிரேம்ஜியோட பேட்டியெல்லாம் பார்த்தேன், எனக்கு எதுவுமே சரியா படல. அதனால பொண்ணை கொடுக்க மாட்டோம்னு சொன்னேன். ஆனா அவர்கிட்ட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ரொம்ப தங்கமான பிள்ளையா இருக்காரு. எப்பவும் பெரியவங்க கிட்ட ரொம்ப மரியாதையாகவும் நடந்துக்குவாரு. என்னோட பொண்ணு என்னை ஏதாவது வேலை செய்ய சொன்னா கூட அதையெல்லாம் அவங்கள எதுக்கு செய்ய சொல்றேன்னு கோவப்படுவாரு. அந்த அளவுக்கு தங்கமானவர். அவர் எனக்கு மருமகன் இல்ல, இன்னொரு மகன்னு அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.